வணக்கம் நட்புகளே. தொடர்ச்சியாக நம்ம வந்து கிராஸ் கட்டிங்கினுடைய ப்ளவுஸ் பார்த்துட்ருக்குறோம். தேர்ட்டி டூலேருந்து போட்டிருக்கோம். தேர்ட்டி எயிட் வரைக்கும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து ஃபார்ட்டி சைஸ்னுடைய ப்ளவுஸ் கட்டிங் எப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபார்ட்டி சைஸ் தேர்ட்டியிலேருந்து எல்லா சைஸுமே பேட்டர்ன் வந்து நம்மகிட்ட வாங்கிக்கலாம். இந்த பேட்டர்னில் வந்து normal blouse, princess cut blouse, boat neck blouse எல்லா விதமான ப்ளவுஸுகளுமே இருக்கும். இந்த பேட்டர்னில் எல்லா சைஸும் உங்களுக்கு தேவையான சைஸுகள் இருக்கும். இது போக வந்து உங்களுக்கு தேவையான அளவுகள், உங்களுக்கு என்ன அளவில் வந்து வேணுமோ அந்த அளவுகளை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா அந்த அளவுக்கே வந்து பிரத்யேகமாக உங்களுக்கு தனியாக வந்து பேட்டர்ன் வந்து எடுத்து நம்ம வந்து அனுப்பலாம். என்ன சைஸ் வேணாலும் என்ன Model Blouse வேணாலுமே நீங்கள் கட் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா விதமான பேட்டர்ன்ஸுமே அவைலபிள். நீங்கள் கால் பண்ணி இந்த டிஸ்பிளே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் இந்த பேட்டர்ன் எல்லாமே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸ்கேல்ஸு எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு, ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு எல்லாமே இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பர் தான். இப்போ நாம் வந்து ஃபார்ட்டி சைஸ் ப்ளவுஸ் கட்டிங் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ ஃபார்ட்டி சைஸ்னுடைய பேக் பார்ட் கட் பண்ணுறோம். கீழே ஸ்டிச்சிங்க்கு பதினாலரை ஹைட்டு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு பேக் நெக்கு வந்து ஒன்பது இன்ச்சு பேக் நெக்கு, கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். ஆறே கால் ஷோல்ட்ரு, இங்கே அதே ஆறே கால் ஜஸ்ட் லைனில் இறக்கிறோம். சிம்பிளாக வந்து ஒரு blouse, normal blouse cross cutting எப்படி கட் பண்ணுறதுங்கிறத தான் பார்க்குறோம். ரெண்டே முக்கால் இன்ச்சு சின்ன ஷோல்ட்ரு, ரெண்டரை இன்ச்சு சின்ன ஷோல்ட்ரு. சின்ன ஷோல்ட்ரு வந்து கஸ்டமர்னுடைய தேவைக்கு வந்து இந்த இடம் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போது அளவு நம்ம எடுக்கலை அப்படின்னு சொன்னால் இது ரெண்டையுமே வந்து சென்டர் பண்ணி வச்சுக்கலாம். அளவு நம்ம எடுத்திருந்தால் எடுத்த அளவு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டரை இன்ச்சு சின்ன ஷோல்ட்ரு ப்ளஸ் முக்கால் மூணே கால். இப்போ இங்கே நெக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். மூணு இன்ச்சு இருக்குது. மூணு இன்ச்சு ப்ளஸ்ஸு கால் இன்ச்சு. கால் இன்ச்சுங்கிறது ஸ்டாண்டர்டு. நெக்குக்கு இந்த கால் இன்ச்சு ஸ்டாண்டர்டாக கொடுத்தா தான் நெக்குடைய ஷேப் கரெக்டாக வரும். ஆம்கோனுடைய line chest forty divided by four plus ஒன்றே கால் இன்ச்சு. முப்பத்தி ஆறு இன்ச்சு வேஸ்ட்டு ஒன்பது plus one inch dot plus ஒன்றே கால் ஸ்டிச்சிங்க்கு.
ஆம்கோலினுடைய ஹைட்டு ஆறே கால், மூணு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ் ஒரு கால் இன்ச்சு கீழே இருக்குது. இந்த சைடில் வந்து ஒரு முக்கால் இன்ச்சு, ஜஸ்ட்டு பெருசாகும்போது முக்கால் இன்ச்சு வச்சுக்கோங்க இந்த இடத்த. இப்போ ஆம்கோலினுடைய ஷேப் இங்கே வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஆம்கோல் பதினெட்டு இன்ச்சு, ஒன்பது இன்ச்சு இருக்கணும் நம்மளுக்கு. ஒன்பது இன்ச்சு கரெக்டாக இருக்குது. ஆம்கோல் ஃபினிஷ் பண்ணிடலாம். பேக் டாட்டு பத்து இன்ச்சு இருக்குது, டிவைடட் டூ. டாட்டுக்கு ஒன் இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு. ஃபஸ்ட்டு நாற்பத்தி ஒன்று, பத்தே கால். இது பஸ்டினுடைய இடம். டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கணும். டாட் இந்த ஃபஸ்ட்டுக்கு கீழே வந்து டாட்டு. இப்போ பேக் அப்படியே கட் பண்ணிடலாம். ஒரு கால் இன்ச்சு இங்கே வந்து கிராஸ் பண்ணிக்கலாம். பேக் கட் பண்ணிட்டோம். இதோட ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம். கிராஸ் கட்டிங்க்கு வந்து கரா சைடு வந்து நெக் பாயிண்ட் வச்சுக்கணும். இந்த ஆம்கோல் சைடு வந்து இப்படி ஸ்ட்ரைட் வரணும். இதுதான் பொசிஷனு. இங்கேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி வந்து செஸ்டினுடைய லைனு, இங்கே ஷோல்டர்னுடைய லைனு, நெக் பாயிண்ட்டு, ஆம்கோலினுடைய பாயிண்ட்டு, பஸ்டோட இடத்தையும் மார்க் பண்ணிக்கலாம். பஸ்டோட லைனு, உக்கு பட்டி சைடு வந்து ஸ்ட்ரெயிட்டாக லைன் எடுத்துக்கலாம். அக்ராஸ்னுடைய பாயிண்ட்டு, இது ஃபஸ்ட் பாயிண்டுடைய லைனு, இது செஸ்ட் லைனு, இது அக்ராஸ்னுடைய பாயிண்ட்டு, ஆம்கோலினுடைய ஸ்ட்ரைட் லைனை வந்து கரெக்டாக எடுத்துக்கணும். இது அக்ராஸோட பாயிண்ட்டு. அரை இன்ச்சு இங்கேருந்து தள்ளிக்கோங்க. அதே ஆஃப் இன்ச்சு இந்த பக்கம் தள்ளிக்கலாம். செஸ்ட் லைனில் நெக் பாயிண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். மூணே கால் இருக்குது. அதே மூணே கால் இங்கே வச்சுக்கோங்க. நெக்கோட பாயிண்ட் இங்கேருந்து எடுத்துக்கணும். ஆம்கோலுடைய பாயிண்ட் இங்கே அரை இன்ச் தள்ளி வச்சதுலேருந்து பேக்கில் கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ ஆம்கோல் அக்ராஸ்னுடைய பாயிண்ட்லேருந்து ஆம்கோல் வந்து வரைஞ்சிக்கலாம். ஆம்கோல் ட்ரா பண்ணிவிட்டு ஆம்கோலுடைய அளவை செக் பண்ணிக்கணும். பதினெட்டு ஒன்பது ப்ளஸ் டாட்டுக்கு முக்கால். இப்போ ஃபஸ்ட் பாயிண்ட் ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு டிவைடட் பை த்ரீ நாற்பத்தி ஒன்று, மூணே கால் ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு கீழே ஸ்டிச்சிங்க்கு. இப்போ இந்த பஸ்ட் பாயிண்டோட உயரம் வந்து ஃபார்ட்டி சைஸ் அப்படின்னு சொல்லும்போது கஸ்டமருக்கு வந்து மார்பகத்தினுடைய ஹைட்டு வந்து வித்தியாசம் வரலாம். இப்போ நீங்கள் அளவு எடுத்திருந்தீங்க அப்படின்னா இங்கேருந்து இப்போ கஸ்டமருக்கு வந்து நம்ம பதினோரு இன்ச்சு அளவு எடுத்திருக்கோம்னா அந்த ஃபஸ்ட் பாயிண்ட்டை பதினோரு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கணும். அப்போ எப்போ நம்ம டாட் பாயிண்ட் உயரம் எடுக்கும்போது ஃப்ரண்ட்டோட உயரத்தையும் எடுத்திருப்போம். அப்போ அவங்களுக்கு ஃப்ரண்ட்டோட உயரமும் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. அப்போ ஃப்ரண்ட் உயரம் இப்போ வந்து உதாரணத்துக்கு இதில் பதினாலு இருக்குது, நம்ம ஃப்ரண்ட்டு கஸ்டமருக்கு பதினாலரை இருக்குன்னா பதினாலரையில் வச்சுக்கணும். நம்ம அளவு எடுத்திருந்தால் டைரக்ட் அளவு எடுத்திருந்தாலும் எடுத்த அளவு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம டிவைட் மெத்தடில் கால்குலேஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த மார்பு வந்து ஃபார்ட்டி சைஸ் தேர்ட்டி சைஸ் எல்லா அளவுகளுக்குமே மார்பு வந்து இறங்கிய மார்பு ஏறிய மார்புன்னு சொல்லிட்டு இருந்தால் அளவு வந்து டிஃப்ரெண்ட் வரும். அப்படி வந்தால் நம்ம கஸ்டமருக்கு டைரெக்டாக எடுக்கக்கூடிய அளவை நம்ம இங்கே பயன்படுத்திக்கணும். First divided by ten, டாட்னுடைய மார்க் பண்ணிக்கலாம். டாட்டுக்கு வந்து மூணு இன்ச்சு, இந்த பக்கம் ஒன்றரை, இந்த பக்கம் ஒன்றரை. அண்டர் பஸ்டுடைய இடம் மூன்றரை, ஒன்றே முக்கால். அண்டர் பஸ்ட் மார்க் பண்ணிக்கோங்க. பஸ்டினுடைய இடம் வந்து பேக்கில் பத்து இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது. பத்து இன்ச்சு ஒன் பாயிண்ட் இங்கே கரெக்டாக வச்சுக்கணும். நாற்பத்தி ஒன்று இருபதரை டிவைடட் டூ இருபதரை ப்ளஸ் ஒன் இன்ச்சு இருபத்தி ஒன்றரை. சைடு வந்து இங்கே நம்ம டாட் பாயிண்ட்டுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இங்கேருந்து ட்ரா பண்ணிக்கணும். இப்போ டாட்டுக்கு இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கணும். இப்போ டாட்டோட ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே மூணே முக்காலுக்கு அரை பாயிண்ட் கம்மியாக இருக்குது. மூணே முக்கால், மூணு இன்ச்சு இதுக்கு நேரம் கரெக்டாக வச்சுக்கணும். இங்கேருந்து மூணே முக்கால் கரெக்டாக இருக்குது. இங்கே டாட்டை டாட் மார்க் பண்ணிக்கலாம். அண்டர் பஸ்ட்லேருந்து இந்த லைன் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து இந்த டாட்டோட பாயிண்ட்டு ப்ளஸ் அண்டர் பஸ்ட்டுக்கு நேராக இங்கே மார்க் பண்ணிக்கலாம். நெக்கு ஏழு இன்ச்சு ஃப்ரண்ட் நெக்கு, ஆறேகால் மேலே. லைட்டாக நெக் பாயிண்ட் அப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. நெக்கு நமக்கு தேவையான ரவுண்டை இங்கேருந்து வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி பேக் நெக்கு எட்டரை இன்ச்சு, பேக் நெக்லையும் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஊக்கு பட்டிக்கு இங்கேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி இங்கேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வச்சுக்கோங்க பெரிய சைஸ்க்கு. இந்த பக்கம் கால் இன்ச்சு, இந்த பக்கம் கால் இன்ச்சு. ஆம்கோலினுடைய டாட்டு இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு டு ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சுக்கோங்க பெரிய சைஸ்க்கு. முக்கால் இன்ச்சு டாட் வச்சுருக்கோம். டாட்டினுடைய ஹைட் பார்க்கணும். நாலே முக்கால், அதே நாலே முக்கால் இந்த பக்கமும் இருக்கணும்.
டாட் அப்படி ஸ்ட்ரைட் பண்ணிடணும் கரெக்டாக. அப்போ தான் ஆம்கோல் பிடிக்கும்போது சுருக்கு இல்லாமல் வரும். இங்கேருந்து இந்த ஆம்கோல் இதில் அப்படியே சேர்த்து விட்டுறலாம். ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ அப்படியே கட் பண்ணிடலாம். பேக்கோட ஆம்கோல் இங்கே கரெக்டாக வச்சுக்கணும். நம்மளுக்கு இந்த மார்க் பண்ணிக்கலாம். இங்கே இங்கே இந்த மார்க்குக்கு நேராக வச்சுக்கணும். நெக்கு மார்க் பண்ணையில் கரெக்டாக வெட்டிடலாம். எல்லாத்தையுமே அர்க்கத் பண்ணிக்கலாம். நெக் பாயிண்டில் வந்து ஒரு கால் இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வரும். கிராஸ் பட்டிக்கான மார்க் பண்ணிக்கலாம் இங்கே. அதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி கரெக்டாக வச்சுக்கணும். இங்கே ஃப்ரண்ட்டையும் கிடச்சிரும் அளவு. இதில் கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பட்டி எவ்வளோ வேணுங்கிற அளவு இங்கே பார்த்துக்கணும். இங்கே மூணு இன்ச்சு. அதே மாதிரி இந்த சைட்லேயும் பார்க்கணும், ரெண்டே முக்கால். இப்போ கை கட் பண்ணணும். கை கட் பண்ணிவிட்டு கிராஸ் பட்டியும் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது ஃபார்ட்டி சைஸு. கை கட் பண்ணிடுவோம். இப்போ கை கட் பண்ணும்போது இப்போ இப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா கையில் வந்து ஜாயிண்ட் வரும். ஸோ அதை ஒவ்வொரு கையாக கட் பண்ணோன்னா ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த பக்கம் ஒரு கை கட் பண்ணணும். அப்போ நம்ம ஜாயிண்ட் இல்லாமல் வந்து கை எடுத்துடலாம். ஒரு கை வந்து எப்படி துணி எடுக்கிறேன்னு மட்டும் பார்த்துக்கணும். இப்போ ஒரு கைக்கு மட்டும் நம்ம எடுக்கிறோம். பதினெட்டு இன்ச்சு ஆம்கோல், ஒன்பது மைனஸ் ஒன்று எட்டு, எட்டு இன்ச்சு இங்கே ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு இங்கே வச்சுக்கணும்.
ஒரு கை மட்டும் இந்த கீழ்ப்பகுதியில் எடுக்கணும். ஒரு கை மெட்டீரியலினுடைய லெஃப்ட் சைடு கீழ்ப்பகுதியில் இருக்க கிளாத்தில் நம்ம எடுக்கிறோம். கையினுடைய ஹைட்டு ஏழு இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு ஏழரை இன்ச்சு வச்சுருக்கோம். இங்கே கீழே ஸ்டிச்சிங்க்கு எக்ஸ்ட்ரா வச்சுட்டோம். ஒன்பது இன்ச்சு ஆம்கோல் மைனஸ் ஒன்று இன்ச்சு எட்டு இன்ச்சு எட்டு இன்ச்சு இங்கே வைக்கிறோம். எட்டு இன்ச்சுக்கு நேராக கரெக்டாக ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். அரை இன்ச்சு உள்ளே தள்ளி ஒரு மார்க்கு. ஒன்பது இன்ச்சு ஆம்கோல் பதினெட்டு டிவைடட் டூ ஒன்பது. இந்த ஒன்பது இன்ச்சு இங்கே வைக்கணும். ஒன்பது இன்ச்சு லைனில் எங்கே டச் ஆகுதுன்னு பாருங்கள். ஒன்பது இன்ச்சு இங்கே இருக்குது. இப்போ இங்கே எட்டு இன்ச்சு வச்சுருக்கோம். டிவைடட் டூ நாலு இன்ச்சு. இந்த நாலு இன்ச்சு இப்போ நாலு இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது. நாலரை இன்ச்சு வர்ற வரைக்கும் நம்ம கை இந்த ஃபார்முலாலே வெட்டிக்கலாம். இந்த அண்ட்ராம்ஸ் வந்து சில டைம் வந்து இந்த உயரம் அதிகமாகும் நம்ம ஆம்கோல் அளவு வைக்கும்போது. அப்படி நாலரையை தாண்டி நாலே முக்கால் அஞ்சு அந்த மாதிரி போச்சுன்னா கை இந்த மாதிரி வெட்டக்கூடாது, கையினுடைய ஃபார்முலா வந்து மாறும். ஸோ அது எல்லாத்தையுமே தான் நம்முடைய ஆன்லைன் கிளாஸில் வந்து ரொம்ப நுட்பமாக எல்லா விஷயத்தையுமே வந்து ரொம்ப நுட்பமான விஷயங்கள் அத்தனையுமே வந்து இரண்டு மாத பயிற்சி வகுப்பில் சொல்கிறோம். மிக அற்புதமாக வந்து போயிட்டுருக்கு. பதினோராவது பேட்சுக்கு வந்து இப்போ புக் பண்ணிகிட்ருக்குறோம். பத்தாவது பேட்ச் நடந்துகிட்ருக்கு. இந்த வகுப்பில் கலந்து கொண்டு எல்லாருமே பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஃப்ரீ கிளாஸ் இருக்குது. ஃப்ரீ கிளாஸ்க்கு இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பரை நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய நம்பரை பதிவு பண்ணிக்கோங்க. ஃப்ரீ கிளாஸில் பயன்பெற்று கிளாஸ் எப்படி நடக்குங்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட்டோட கவர் தட்டு எடுக்கிறோம். இந்த பேக்கு கை வந்து நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த ஸ்கேல்லாம் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கேல் வேணுங்கிறவங்க டிஸ்பிளேயில் இருக்க நம்பருக்கும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ப்ளவுஸுக்கு எல்லா விதமான ப்ளவுஸும் என்ன சைஸாக இருந்தாலும் இதை வச்சு நீட்டாக கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பிரின்சஸ் கட்டு மற்ற ப்ளவுஸுகள்லாம் கட் பண்ணுறதுக்கு இந்த கையினுடைய ஷேப்லாம் எடுக்கிறதுக்கு இந்த ஸ்கேலும் வந்து வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க எல்லாமே வாங்கிக்கலாம். கையினுடைய அளவு ஏழு.
இந்த கையோட ஷேப்லாம் இதில் நீட்டாக எடுத்துக்கலாம். ஒன்றே கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு வச்சுருக்கோம். இது அதே மாதிரி வரைஞ்சிக்கலாம். இப்போ கையை அப்படியே கட் பண்ணிடலாம். எப்படி ப்ளவுஸ் வந்து ஐந்து விதமான கட்டிங் எப்படி ப்ளவுஸ் நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி கையிலையுமே வந்து மூன்று விதமான கட்டிங் வந்து கை பட் கையை வந்து மூன்று விதமாக கட் பண்ண தெரியணும். என்னென்ன அளவுகள் மாறும்போது ஆம்கோல் எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிற எல்லாமே வந்து முறையான வழிமுறைகள் இருக்குது. சும்மா அரை இன்ச்சு வச்சுக்கோங்க, முக்கால் இன்ச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கட் பண்ணுறதெல்லாம் பெர்ஃபெக்டான ஃபிட்டிங் இருக்காது. ஒவ்வொரு அளவுகளுக்கும் ப்ளவுஸ் இப்படி தான் கட் பண்ணணும்னு முறையான வழிமுறைகள் இருக்குது. அதெல்லாம் தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் எந்த விதமான பாடியாக இருந்தாலும் கட்டிங் பண்ணலாம். இப்போ இதே பஸ்ட்டு ஃபார்ட்டி சைஸ் பஸ்ட்டு இருக்கும். ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபார்ட்டி த்ரீ ஃபார்ட்டி ஃபோர்னு மாறும்போது இந்த கட்டிங் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ ஒரு கை எடுத்துட்டோம், இன்னொரு கையும் ஜாயிண்ட் இல்லாமல் எடுக்கலாம். இப்போ இதை ஆப்போசிட்டில் இப்படி எடுத்தீங்க அப்படின்னா கை வந்து ஜாயிண்ட் இல்லாமல் வந்துடும். இப்படி ஆப்போசிட்டில் போட்டு எடுக்கும்போது கை வந்து ஜாயிண்ட் வராது. ஸ்டிச்சிங்க்கு வந்து கிளாத் ஃப்ரீயாக இருக்கும். ஒவ்வொரு கையாக கட் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்துடலாம். இது வந்து துணி கொஞ்சம் அதிகமாக வாங்கியிருக்கோம், அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இதே தொண்ணூறு பாயிண்ட்டு ஒரு மீட்டருன்னு கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. அப்போது நமக்கு துணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். கையை தனித்தனியாக வெட்டினீங்க அப்படின்னா ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்துடலாம். இதில் ஜாயின் பண்ணும்போது இந்த கை பார்த்திங்கன்னா இதில் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இந்த பேக் அதில் வச்சோம்னா இந்த ஜாயிண்ட் கரெக்டாக இருக்கும். இதில் அப்படியே ஸ்டிச் பண்ணிடலாம். இங்கே தையலுக்கான துணி வந்து எக்ஸஸாக இருக்கும். கையை லூஸ் கொடுத்து பாடி அப்படி டைட்டாக இழுத்து கையை லூஸ் கொடுத்து அடித்தோம்னா சரியாக இருக்கும். ஸோ இப்போ கிராஸ் பட்டி கட் பண்ணணும். கிராஸ் பட்டி பார்த்துடலாம்.
பட்டிக்கு வந்து கரைப்பகுதியை வந்து எப்போவுமே வைக்கக்கூடாது. கரைப்பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இதை மார்க் பண்ணிக்கலாம். கரை இல்லாமல் கரையை கழித்து இப்படி மார்க் பண்ணிக்கணும். இது பேக்கு, பேக்கோட பொசிஷனை கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ பேக்கு நேரம் மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடும் மார்க் பண்ணிக்கோங்க. லைட்டாக வந்து ஸ்ட்ரெயிட் இல்லாமல் லைட்டாக அப்படி கிராஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி தையல் தும்பு எடுத்துக்கலாம். இடுப்பு வந்து முப்பத்தி ஆறு ஒன்பது ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. இந்த சைடு மூணு இன்ச்சு ப்ளஸ்ஸு முக்கால். இங்கே ஒரு ஆஃப் இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கலாம். பட்டி ஷேப் வந்து நல்லாயிருக்கும். அந்த ஃப்ரண்ட்டை தான் ஜாயின் பண்ணுறோம். இப்போ இங்கே வந்து ரெண்டே முக்கால் ப்ளஸ்ஸு முக்கால். இந்த லைன் போட்டுக்கோங்க. ரெண்டுக்கும் ரெடி அளவுக்கு வந்து ஒரு லைன் எடுத்துக்கலாம். இங்கே இந்த மார்க்கை தாண்டி போகக்கூடாது. இங்கேயும் வந்து இந்த மார்க்கை தாண்டி போகக்கூடாது. இப்போ ஜாயின் பண்ணுற பொசிஷனில் இந்த ஃப்ரண்ட்டை கரெக்டாக வைக்கணும். இங்கே வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இங்கே டாட் பாயிண்ட்டுக்கு நேராக இந்த மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு அதே மாதிரி இங்கே வச்சிங்கன்னா மேலே உள்ள லைனில் வைக்கணும். ப்ளஸ் ஒரு கால் இன்ச்சு சேர்த்து வச்சுக்கணும். இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இது ஸ்டிச்சிங்க்கான அளவு. இங்கேருந்து இந்த ஷேப் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இங்கே கரெக்டாக இந்த இடத்துல வச்சு இந்த ஷேப் எடுத்துக்கணும். வி மாதிரி இல்லாமல் இந்த ஷேப் அப்படி கரெக்டாக இதில் எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த கிராஸ் மார்க் வச்ச அளவுக்கு இதை வெட்டி எடுத்துடலாம். இங்கே மார்க் பண்ண அளவுக்கு கரெக்டாக வெட்டிடணும்.
இப்போ கிராஸ் பட்டி கட் பண்ணிட்டோம். இதில் ஜாயின் பண்ணுவோம். ஜாயின் பண்ணக்கூடிய அளவு இங்கே கரெக்டாக இருக்கும். பட்டி இதில் ஜாயின் பண்ணிங்கன்னா இங்கே ஜாயின் பண்ணக்கூடிய அளவு இங்கேயும் கரெக்டாக இருக்கும். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாமே எடுத்துட்டோம். என்னுடைய கை ஃபார்ட்டி சைஸ்னுடைய ப்ளவுஸ் பார்த்தீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஃபார்ட்டி டூ சைஸ் பார்ப்போம். எல்லாருமே இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய ஃப்ரீ கிளாஸ் ஆன்லைன் கிளாஸுக்கு வந்து முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்களுடைய முன்பதிவு பண்ணி அந்த கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா தான் ஒரு ப்ளவுஸில் எவ்வளவு நுட்பங்கள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே அந்த ஃப்ரீ கிளாஸ்லேயே நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறது ரொம்ப அரிது. ஸோ இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி எல்லோரும் பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நட்புகளே.